Hi viewers, welcome to our T N P S C Skill Academy. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் நம்ம சேனல் அப்படின்னா ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து தான் வந்து previous year questions வந்து நம்ம பார்க்க போறோம். ஸோ இதே மாதிரி நம்ம வந்து தமிழ்லையுமே போட்டிருக்கிறோம். அண்ட் வந்து இப்போ நம்ம ஆப்டிடியூட்லையுமே வந்துட்டு நம்ம வந்து previous year questions வந்து போட்டுட்டு இருக்கிறோம். ஸோ எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க வேணா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது வந்துட்டு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு வந்து சஜஷன் பண்ணுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். The community development programme, அதாவது சமூக அபிவிருத்தி திட்டம் அப்படின்னு எப்போ வந்துச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டுல வந்துச்சு. அடுத்து நேஷனல் எக்ஸ்டென்ஷன் சர்வீஸ், தேசிய நீட்டிப்பு சேவை எப்போ எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று. அடுத்து the great charter on Panchayat Raj, அதாவது பஞ்சாயத் ராஜ் சட்டத்தின் மாபெரும் சாசனம் எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. Introducing the local self government எப்போ, உள்ளாட்சி அமைப்புகள் அறிமுகமானது எப்போ அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டு. ஸோ ஆப்ஷன் டி தான் வந்து கரெக்டான விடை. ஸோ அதே மாதிரி அடுத்த question, from which of the following countries India has adopted its electoral system? அதாவது கீழ்கண்ட நாடுகளில் எந்த நாட்டின் தேர்தல் முறையினை இந்தியா ஏற்றுக்கொண்டு உள்ளது அப்படின்னு கேக்குறாங்க. எந்த நாட்டோட தேர்தல் முறையை வந்துட்டு இந்தியா ஏற்றுக்கொண்டது? ரஷ்யா, யுஎஸ்ஏ, அமெரிக்கா ஐக்கிய நாடு, அப்புறம் அதே மாதிரி ஐலாண்ட், கனடா. எந்த நாட்டோட தேர்தல் முறையை வந்து இந்தியா ஏற்றுக்கொள்ளுது அப்படின்னா இங்கிலாந்து, அதாவது United Kingdom, option C. Which of the following statements are true? பின்வரும் கூற்றுகளில் எவை சரியானவை? First point, the State Human Rights Commission was established in nineteen ninety three. மாநில மனித உரிமை ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டில் நிறுவப்பட்டது அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. It can also recommend compensation, அதாவது இது பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்க பரிந்துரைக்கலாம் அப்படின்னு கேட்டு சொல்லியிருக்காங்க. செகண்ட் பாயிண்ட். அடுத்து தேர்ட் பாயிண்ட் வந்து it has the power of a civil court, இது ஓர் உரிமையியல் நீதிமன்றத்திற்குரிய அதிகாரங்களை பெற்றுள்ளது. Fourth point, its power extend beyond the state, அதாவது இதன் அதிகாரம் மாநில எல்லைகளை கடந்து செயல்படும் அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. இதுல வந்து நாலு நாலு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க இல்லையா, இதுல எது வந்து எது இதெல்லாம் கரெக்ட் அப்படின்னு பார்த்தா first point correct, second point correct, third point correct. So மூ ஃபர்ஸ்ட் த்ரீ பாயிண்ட் வந்து ட்ரூ. மாநில மனித உரிமை ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல நிறுவப்பட்டதுங்கிறது சரியான ஸ்டேட்மெண்ட்.
இது பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்க பரிந்துரைக்கலாம்ங்கிற கூற்று வந்து சரியானவை. இது ஒரு உரிமையியல் நீதிமன்றத்துக்குரிய அதிகாரங்களை பெற்றுள்ளதுங்கிற கூற்றும் சரியானது. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் மூணு பாயிண்ட் வந்து சரியானது, ஆப்ஷன் பி கரெக்ட். அடுத்து, which of the following statement are true about Indian economy? So இதே மாதிரி தான் அதே ஸ்டேட்மெண்ட். பின்வருவனவற்றில் சரியான சொற்றொடரை கண்டுபிடித்து பொருளாதாரத்தை இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா? So Indian economy is a typical example of capitalist economy. அதாவது இந்திய பொருளாதாரம் முதலாளித்துவ பொருளாதாரத்திற்கு சிறந்த எடுத்துக்காட்டாகும். இந்திய பொருளாதாரம் முதலாளித்துவ பொருளாதாரத்திற்கு சிறந்த எடுத்துக்காட்டாகும். Agriculture being the maximum purchased occupation in India. அதாவது இந்தியாவில் அதிகமாக அதிகமாகவோர் வேளாண் தொழில் செய்து வருகின்றனர். India economy has a place among the G twenty countries. அதாவது இந்திய பொருளாதாரம் ஜி டுவெண்ட்டி நாடுகளில் இடம்பெற்றுள்ளது. அதே மாதிரி அடிக்யூட் எம்ப்ளாய்மெண்ட் ஜெனரேஷன், வேலை வாய்ப்பை உருவாக்க திறன் உள்ள நிலை. நாலு பாயிண்ட்ல நமக்கு வந்துட்டு செகண்ட் பாயிண்ட்டும் தேர்ட் பாயிண்ட்டும் தான் வந்து இதுல கரெக்டு. அக்ரிகல்ச்சர் பீயிங், அதாவது இந்தியாவில் அதிகமாகவோர் வேளாண் தொழில் செய்து வருகின்றனர். இந்திய பொருளாதாரம் ஜி டுவெண்ட்டி நாடுகளில் இல இடம்பெற்றது. இந்த ரெண்டு பாயிண்ட் தான் வந்து correct, option B. Which of the following statement are correct about Finance Commission? அதாவது கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் நிதிக்குழு குறித்து சரியானவை எது அப்படின்னு கேக்குறாங்க. இதுவுமே கிட்டத்தட்ட வந்து ஸ்டேட்மெண்ட் மாதிரி தான். நான் ஜுடிஷியல் பாடி, சட்டபூர்வமற்ற அமைப்பு ஆகும். குவைசி ஜுடிஷியல் பாடி, பகுதிசார் சட்டபூர்வ அமைப்பு ஆகும். கம்ப்ளீட் ஜுடிஷியல் பாடி, முற்றிலும் சட்டபூர்வ அமைப்பு ஆகும். நன் ஆஃப் the above, அதாவது மேற்கண்ட எதுவும் இல்லை, இதுல எதுவுமே இல்லைங்கிற மாதிரியும் கொடுத்துருக்குறாங்க. இதுல நமக்கு சரியான இது என்னன்னா குவைசி ஜுடிஷியல் பாடி, அதாவது பகுதிசார் சட்டப்பூர்வ அமைப்பு ஆகும். அடுத்து when G S T was came into effect, எப்பொழுது பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி அமுல் அமுல்படுத்தப்பட்டது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ இது எப்பன்னா ஜூலை ஒன் ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல. When G S T வந்துட்டு எப்போ வந்துச்சு அப்படின்னா ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி பதினேழு. அதே மாதிரி வேற இந்த நம்ம இந்த கொஷின் வந்து கிட்டத்தட்ட இது நம்ம ரெண்டாவது டைம் பார்க்குறோம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கொஷின் கிட்டத்தட்ட ஒரு டூ த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்கிறாங்க. Where is Doctor Ambedkar Law University located? அதாவது டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் எங்கு அமைந்துள்ளது கேட்டா தமிழ்நாட்டில தான் வந்து அமைந்துள்ளது. The Green Revolution was confined only to high yield varieties cereals maize. அதாவது பச்சை புரட்சியானது அதிக விளைச்சல் தரக்கூடிய வகைகளுக்கு முக்கியத்துவம் வழங்கியது. ரைஸ் அண்ட் வீட் அரிசி மற்றும் கோதுமை, மைஸ் அண்ட் ஜோவர் அதாவது மக்காசோளம் மற்றும் சோளம், பல்சஸ் அண்ட் சுகர் கேன் அதாவது சிறுதானியம் மற்றும் கரும்பு. Fourth point oil seeds and sugar cane அதாவது எண்ணெய் வித்துகள் மற்றும் கரும்பு. இதுல கிரீன் ரெவல்யூஷன் வாஸ் அதாவது பச்சை புரட்சியான அதிக விளைச்சல் தரக்கூடிய வகைகளுக்கு முக்கியத்துவம் வழங்கியது எது அப்படின்னு கேட்டா ஒன்னும் இரண்டும் என்னன்னா அரிசி மற்றும் கோதுமை, மக்காச்சோளம் மற்றும் சோளம். இந்த இரண்டு பாயிண்ட் தான் ஆப்ஷன் சி. அடுத்து the National Rural Health Mission N R H M என்ன National Rural Health Mission was launched on தேசிய ஊரக நல அமைப்பு எந்த ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டா பனிரெண்டு ஏப்ரல் இரண்டாயிரத்தி ஐந்து. பனிரெண்டு ஏப்ரல் இரண்டாயிரத்தி ஐந்துல ஆரம்பிக்கப்பட்டது என்ஆர்ஹெச்எம். அடுத்து the major shareholders of the Swadeshi Steam Navigation Company அதாவது சுதேசி நீராவி கப்பல் கழகத்தின் பெரிய பங்குதாரர்களாக இருந்தவர்கள் யார்? The major share holders இருக்காங்க இல்லையா, ஸோ அந்த கம்பெனில பெரிய பங் ஷேர் ஹோல்டர்ஸா இருந்தவங்க யாருங்கிறத இதோட கேள்வி. Option A Pandithurai Haji Fakir, B option B Bipin Chandra Pal, option C Tilakar, option D Vave Subramaniam. So Swadeshi நீராவி அதாவது சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் நூர் நீராவி கப்பல் கழகத்துல பெரிய ஒரு ஷேர் ஹோல்டர்ஸா இருந்தவங்க யார் அப்படின்னா பாண்டித்துரை பாண்டித்துரை ஹாஜி பகீர் அப்படின்னு இவங்க தான் வந்து ஷேர் ஹோல்டர்ஸா இருந்தவங்க, ஆப்ஷன் ஏ.
அடுத்து which of the following is correctly matched? பின் வருவனவற்றுள் எது சரியாக பொருத்தப்பட்டு உள்ளது? இப்போ மேஜர் பேனர் மேன், அது வந்து இங்க என்ன கொடுத்திருக்காங்க? த சைஜ் ஆஃப் பஞ்சால பஞ்சாலம் குறிச்சி, அதாவது பஞ்சாலங்குறிச்சி முற்றுகை. காலனல் ஏஜ்னியூ அண்ட் இன்னர்ஸ், அதாவது மருது பிரதர்ஸ், அதாவது கார்னல்ஸ் அக்னியூ மற்றும் இன்னர்ஸ் மருது சகோதரர்கள். காலனல் ஹிரோன், இங்க Pulithevar. Chief Sir John Cradock. Vellore revolt eighteen zero six, அதாவது வந்துட்டு வேலூர் கலகம் ஆயிரத்தி ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு. இதுல எது நமக்கு வந்து இதுல கரெக்டா மேட்சடா இருக்குது அப்படின்னு கேட்டா நாலுமே இங்க மேட்சா தான் இருக்குது. ஸோ இது இந்த மாதிரி மேட்சா இருக்குது அப்படின்னா இதை நல்லாவே படிச்சு வச்சுக்கோங்க, இதுலயே படிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா இதையே கொடுத்து எதையாவது மாத்தி கொடுத்து கரெக்ட்லி மேட்ச்டு அப்படின்னு கொடுத்தாங்கன்னா ஆப்ஷன் மாறும் நமக்கு. ஸோ அதனாலதான் சொல்றேன், இந்த மாதிரி கரெக்டடா இருக்குதுன்னா இந்த ஃபோர் பாயிண்ட்ஸுமே வந்துட்டு நமக்கு உள்ள போய் புக்ஸ்ல போய் படிக்கிறதுக்கு சிரமமா இருக்குதுன்னா இந்த ஃபோர் பாயிண்ட்டையும் இதுலயே படிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து choose the right answer among type, அதாவது சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். The major objectives and demands of I N C were, அதாவது இந்திய தேசிய காங்கிரஸின் முக்கிய நோக்கங்களும் கோரிக்கைகளும் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. இந்திய தேசிய காங்கிரஸின் முக்கிய நோக்கமும் கோரிக்கையும் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்க்கலாம். A demand and Indian representations in the government, அதாவது அரசில் இந்திய பிரதிநிதிகள் இடம்பெற வேண்டும். ரெண்டாவது பார்க்கலாம். It would promote the feeling of national unity in the country, அதாவது நாட்டில் தேசிய ஒற்றுமை உணர்வை ஊக்குவித்தல். அடுத்த point, to train and organise public opinion in the country, நாட்டில் பொது கருத்தை ஒழுங்கமைக்கவும் பயிற்றுவிக்கவும். ஸோ இதுல என்னென்ன வந்து நோக்கங்கள் கோரிக்கை வந்து இந்திய காங்கிரஸ் முக்கிய இதுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மூணு பாயிண்ட்டுமே வந்துட்டு இது நமக்கு வந்து வரும், ரைட் ஆன்சர் தான் கிட்ட ஆப்ஷன் சி. மூணு பாயிண்ட்டுமே இதுல வந்து நமக்கு வந்து நோக்கமும் கோரிக்கைகளும் வரும், மூணு பாயிண்ட்டுமே கரெக்டு. So option C. அடுத்து இது வந்து இப்ப பாருங்க, கூற்று காரணம் மாதிரி கொடுத்திருக்கிறாங்க. Swadeshi navigation shares were open only to Asian nationals, அதாவது சுதேசி நீராவி கப்பல்களின் பங்கு ஆசிய நாடுகளுக்கு மட்டும் விற்பனை செய்யப்படும் அப்படின்னு கூற்று சொல்லியிருக்கிறாங்க.
ரீசன் வந்து Aurobindo Ghosh launched the Swadeshi effort and helped to promote the shares of the company. அதாவது அரவிந்த் கோஷ் சுதேசி முயற்சிகளை பாராட்டி கம்பெனியின் பங்குகள் விற்பனைக்கு உதவினர் அப்படின்னு இருக்காங்க. சோ இது கூற்று, இது காரணம். இது என்ன அப்படின்னா இப்ப இது கிட்டத்தட்ட ரெண்டு பாயிண்ட்டுமே நமக்கு வந்து கரெக்ட் தான். கூற்றும் கரெக்ட் தான், காரணங்கிறதும் கரெக்ட் தான். ஆனா வந்துட்டு இந்த ஆர் ரீசன் இருக்கு இல்லைங்களா, ஆர் என்பது ஏ இன் இது ஆர் இது வந்து சரியான விளக்கம் கிடையாது. என்னது இந்த கூற்றோட இந்த காரணம் வந்து சரியான விளக்கம் கிடையாது. அது பார்த்தாலே நமக்கு தெரியுது. சோ கிடையாதுங்கிறது தான் இதோட இது. ஆனா இந்த ரெண்டு சென்டென்ஸுமே வந்து கரெக்ட் தான், ஆப்ஷன் டி. அடுத்து Rabindranath Tagore composed national anthem for India. என்னன்னா ரவீந்திரநாத் தாகூர் இந்தியா மற்றும் டேஷ் வேற எந்த தேச நாட்டிற்கு தேசிய கீதத்தை எழுதினார்? இப்போ ரவீந்திரநாத் தாகூர் வந்துட்டு இந்தியாவுக்கு நான் வந்து நேஷனல் ஆந்தம் வந்து நமக்கு வந்து எழுதினாங்கிறது தெரியும். அதே மாதிரி வேற எந்த நாட்டிற்கு வந்து தேசிய கீதத்தை எழுதினார் அப்படின்னா பங்களாதேஷுக்கும் தேசிய கீதத்தை எழுதுகிறார். பங்களாதேஷ். இந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்டாலுமே வந்துட்டு நம்ம கரெக்டா ஆன்சர் பண்ண தெரியணும். அடுத்து who opened Sarada Sadan home of learning for Hindu widows in Bombay? அதாவது பம்பாயில் இந்து விதவைகளுக்காக சாரதா சதன் கற்றல் இல்லம் எனும் அமைப்பினை தொடங்கியவர் யார் அப்படின்னா பண்டித ராமாபாய். பண்டித ஆப்ஷன் ஏல A Moovalur Ramamirtham, option B doctor Muthulakshmi Reddy, Pandita Ramabai, Tarabai Shinde. So இதுல வந்துட்டு பம்பாயில பம்பாயில் இந்து விதவைகளுக்காகவே என்ன பண்ணியிருக்காங்கன்னா சாரதா சதன், அதாவது கற்றல் இல்லம் எனும் அமைப்பில வந்து தொடங்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. யார் அப்படின்னா பண்டித ராமாபாய். அடுத்து சூஸ் the correct answer, சரியான விடையை தேர்வு செய்க. Vanchinathan was one of the members of a radical group called. அதாவது வாஞ்சிநாதன் உறுப்பினராக இருந்த புரட்சிகர தேசியவாத குழுவின் பெயர் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. என்ன குழுல வந்துட்டு இருந்தாங்க அப்படின்னா பாரத மாதா அசோசியேஷன், பாரத மாதா குழு இந்த அசோ இதுலதான் வந்துட்டு இருந்தாங்க. இந்த குழுல அசோசியேஷன்ல தான் வந்துட்டு இருந்தாங்க. அடுத்து what is compared to the activity of speaking without knowledge in the scholar meet by Valluvar? அதாவது நிறைந்த அறிவாற்றல் இல்லாமல் சான்றோர் அவையில் பேசுவதை வள்ளுவர் எதனுடன் ஒப்பிடுகிறார்?
இது நம்ம ஆல்ரெடி தமிழ்ல வந்துட்டு நம்ம தமிழ்ல வந்துட்டு அதிகாரம் திருக்குறள் அதிகாரம் இருபது அதிகாரம் பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அதுலயே நம்ம வந்து இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து நம்ம பார்த்துருப்போம். இது ஜென்ரல் ஸ்டடீஸ்லயுமே கிட்டத்தட்ட இந்த மாதிரி கேட்டிருக்கிறாங்க. அதாவது நிறைந்த அறிவாற்றல், அறிவாற்றல் இல்லாம சான்றோர் அவையில வந்து பேசுறவங்கள வந்துட்டு வள்ளுவர் எதனோட ஒப்பிடுகிறார் அப்படின்னா playing dice without a board, option சில அரங்கின்றி வாடு வட்டாடுதல், அரங்கின்றி வட்டாடுதல் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ஒப்பி அதுல வந்து அது அறிவாற்றல் இல்லாம பேசுறாங்க இல்லையா, அவங்கள இது கூட ஒப்பிட்டு சொல்றாங்க. அடுத்து plucking an unripe fruit when they are ripe ones. In this kural what is referred to as unripe fruit? அதாவது கனியிற்ப காய் கவர்ந்தற்று. இக்குறளின் காய் என்று வள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா இது நமக்கு முதல்ல இது என்ன குறள்னு நம்ம டக்குன்னு இது பார்த்ததுமே தெரிஞ்சிருக்கும். இனிய உளவாக இன்னாத குறள் கனியிற்ப காய் கவர்ந்த அற்று, அந்த குறளோட இந்த லைன் தான் கொடுத்திருக்கிறாங்க. இதுல காய் என்று வள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார் அப்படின்னா கடுஞ்சொல்ல வந்துட்டு நம்மள இப்ப நம்ம அடிச்சா கூட வாங்கிடலாம், ஆனா அந்த மாதிரி கடுஞ்சொல்ல இப்ப நமக்கு பேசுறாங்க அப்படின்னா அது வந்து டக்குன்னு நமக்கு மறையவே மறையாது. ஸோ அதை தான் சொல்றாங்க கடுஞ்சொல். கனி காயினா இதுல என்ன குறிக்குது அப்படின்னா கடுஞ்சொல், அதாவது ஹார்ஷ் வேர்ட்ஸ், ஆப்ஷன் பி. அடுத்து who according to Valluvar gains lovable place in the minds, அதாவது வள்ளுவரின் கருத்துப்படி உலகத்தார் மனங்களில் வாழ்பவர் யார் அப்படின்னா மென் who speak truth. என்ன அப்படின்னா உண்மையை பேசுபவர் தான் வந்துட்டு உலகத்தார் மனதில் வாழ்பவர் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவரோட கருத்துப்படி சொல்றாங்க. அடுத்து what will happen to the wealth that has been acquired by the fraudulence according to Valluvar, அதாவது களவினால் உண்டாகும் பெருஞ்செல்வம் எவ்வாறு கெடும் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இதுல ஆப்ஷன் ஏ சிறுக சிறுக கெடும், ஆப்ஷன் பி குறைவாக கெடும், ஆப்ஷன் சி வளராமல் கெடும், ஆப்ஷன் டி அளவு இறந்தாவது போல கெடும். அதாவது will result in limitless ruin, option D தான் வந்து கரெக்டான ஆன்சர். இதுல களவினால் உண்டாக்கும் பெருஞ்செல்வம் எவ்வாறு கெடும் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறாருன்னா அளவு இறந்தாவது போல கெடுங்கிறது தான் கரெக்டான ஆன்சர், ஆப்ஷன் டி.
அடுத்து, what should we do to the wealth that comes without grace and love according to Valluvar? அதாவது அருளோடும் அன்போடும் வார பொருளை என்ன செய்ய வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா புறம் விடல். என்ன செய்ய வேண்டும்னா புறம் விடல். Avoid as evil, option B. So இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா TNPSC Skill Academy சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இனி போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் காட்டணும். அப்போ அதுக்கு தான் சொல்கிறேன், previous year questions வந்து நாங்கள் இனிமேட்டு அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.